ஹிரு டிவி தடைக்குட்படுமா? அரசு ஊடக அடக்குமுறையை கையாள்கிறதா என்ற கேள்விகள் அதிகமாக பேசப்படுகிற வாரம் இது. அரிசி இல்லை முட்டை இல்லை என்று கடந்த நவம்பரில் ஆரம்பமான ஹிரு டிவியினுடைய பிரச்சாரங்கள் இன்று தீவிரப்படுத்தப்பட்டு வேறொரு கோணத்தில் சென்று கொண்டிருக்கின்றன. ரத்னபுர மாவட்ட தேசிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர் சாந்த பத்மகுமாரவுக்கு சொந்தமான கஞ்சா தோட்டம் இருப்பதாக ஆரம்பத்தில் செய்தி வெளியாகி சர்ச்சைக்குள்ளாகி இருந்தது. ஆனால் அந்த காணி சாந்த பத்மகுமாரவுக்கு சொந்தமானது அல்ல என்றும் அது போஞ்சி பயிர்ச்செய்கை செய்யப்பட்ட ஒரு விளைநிலம் என்றும் தெரிவிக்கப்பட்டது. பாராளுமன்றத்தில் சொத்து விவரங்களை தெரிவித்திருந்த சாந்த பத்மகுமார தனக்கு எந்த காலத்திலும் அப்படி ஒரு காணி இருக்கவில்லை என்று உறுதிப்படுத்தியிருந்தார். இதேவேளை ஆரம்பத்தில் கஞ்சா தோட்டம் என்று சொல்லப்பட்ட பயங்கர கதை இல்லை, அங்கே இரண்டு சாடிகளில் கஞ்சா செடி இருந்ததாக டியூன் மாற்றி போடப்பட்டது. மேலும் இது தொடர்பாக தேடுதல் நடத்திய போலீஸ் அதிகாரியை சாந்த பத்மகுமார தாக்கியதாகவும் ஹிரு தொலைக்காட்சி செய்தி வெளியிட்டிருந்தது. ஆனால் விசாரணைகளின்படி இந்த செய்தியில் கூறப்பட்ட விடயங்கள் உண்மை கிடையாது என்றும் உறுதிப்படுத்தப்படாத தகவல்களை வெளியிட்டதாகவும் போலீஸ் ஊடக பிரிவு குற்றம் சாட்டியுள்ளது. சம்பந்தப்பட்ட காணி நாடாளுமன்ற உறுப்பினருக்கோ அல்லது அவரது மனைவிக்கோ சொந்தமானது அல்ல என்பது விசாரணைகளில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் குறித்த போலீஸ் அதிகாரி பணிநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். சரிபார்க்கப்படாத மற்றும் தவறான செய்திகளை தொடர்ந்து ஒளிபரப்புவதாக கூறி இந்த தனியார் ஊடக வலையமைப்பின் தொலைக்காட்சி அலைவரிசைக்கு எதிராக நடவடிக்கை எடுக்குமாறு தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையத்துக்கு, அதாவது டிஆர்சிக்கு கடிதம் அனுப்பியிருக்கிறது போலீஸ் திணைக்களம். போலீஸ் ஊடக பேச்சாளர் வூட்ல ஒளிபரப்பு உரிமங்களை வழங்கும் அதிகாரம் கொண்ட உரிய அமைப்பாக டிஆர்சி இருப்பதால் மேற்படி ஊடகத்துக்கு எதிராக பொருத்தமான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வலியுறுத்துமாறு கடிதத்தில் கேட்டுக்கொள்ளப்பட்டதாக சொல்லியிருந்தார். இதற்கு பதிலடி கொடுத்திருக்கக்கூடிய ஹிரு தரப்பு என்ன சொல்லுகிறது? அவர்கள் தங்களை எப்படி அறிமுகம் செய்து கொள்கிறார்கள்? நாங்கள் ஜனநாயகத்தின் காவலர்கள் என்று அறிமுகம் படுத்துகிறார்கள். மக்களுக்காகவே உண்மையை பேசினோம் என்றும் சவால் விடுகிறார்கள். போலீஸ் திணைக்களம் திட்டமிட்டு உண்மையை மூடி மறைப்பதாகவும் கஞ்சா தோட்ட விவகாரத்தில் தங்களிடம் போதிய ஆதாரங்கள் இருப்பதாகவும் ஹிரு போலீசினுடைய இந்த நடவடிக்கை ஊடக சுதந்திரத்தினுடைய கழுத்தை நெரிக்கும் செயல் என்றும் இது ஜனநாயகத்துக்கே விடுக்கப்பட்ட அச்சுறுத்தல் என்றும் வெகுண்டெழுந்திருக்கிறது. அந்த அறிக்கையில் சொல்லப்பட்ட இரண்டு விஷயங்களை அவதானியுங்கள். ஒன்று, போலீஸ் அதிகாரி தாக்கப்பட்டதுக்கும் கஞ்சா சுற்றி வளைப்புக்கும் இடையில் தொடர்பு இல்லை என்ற போலீசாரின் கூற்றை ஹிரு தொலைக்காட்சி மறுக்கிறது. அதுபோல இந்த தொடர்பை உறுதிப்படுத்துவதற்கு தேவையான வலுவான ஆதாரங்களும் மூலங்களும் தங்களிடம் ஓரளவுக்கு மேல் இருப்பதாகவும் அவர்கள் வாதாடுகிறார்கள். அதாவது இங்கே என்ன பிரச்சனை என்றால், ஹிரு ஊடக வேலைக்கு மேலதிகமாக நீதிபதி வேலையும் பார்த்து தீர்ப்பு சொல்லி ஃபைலை மூடிவிட்டது என்பதுதான். பாராளுமன்ற உறுப்பினர் சாந்த பத்மகுமாரவை சுற்றித்தான் இங்கே கதை பின்னப்பட்டிருக்கிறது. குறித்த காணி சாந்த பத்மகுமாரவினது அல்ல என்று நிரூபணமாக இருக்கக்கூடிய நிலையில் அங்கே கஞ்சா இருந்தாலும் ஹெரோயின் இருந்தாலும் சாந்த பத்மகுமாரவை வைத்து சேறு பூச முடியாது. கதைக்குள் கதை போல இது இப்போது வேறொரு வடிவம் எடுத்திருக்கிறது. சாந்த பத்மகுமார போலீஸ் அதிகாரியை தாக்கினாரா இல்லையா என்றுதான் விசாரணை நடத்தப்பட வேண்டும். ஆனால் உண்மையை மட்டும் பேசுவதாக சொல்லும் ஹிரு சமூகத்துக்கு தேசிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர் கஞ்சா விற்று பிழைக்கிறார் என்ற பிம்பத்தையே கொடுத்திருப்பது போல தெரிகிறது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா? இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு இதே ஊடக வலையமைப்பை எந்த கடிதமும் இல்லாமல் ஒரே ராத்திரியில் தடை செய்தார் அப்போதைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச. ஹிரு டிவி அப்போது இருக்கவில்லை. Hiru F M, Gold F M, Sooriyan F M, Shaw F M என்று ரேடியோ அலைவரிசைகள் ஏபிசி நெட்வொர்க் என்ற பெயரின் கீழ் இயங்கின. மஹிந்த ராஜபக்ச அரசுக்கு எதிராக தொடர்ச்சியாக விமர்சனங்களை அப்போது முன்வைத்து வந்த இந்த ஊடக வலையமைப்பு ஒரு கட்டத்தில் திஸ்ஸமஹாராம பகுதி குறித்த சரிபார்க்காத ஒரு பரபரப்பான செய்தியை சொல்ல போக அது முழு நாட்டிலும் ஒரு பதட்டத்தை ஏற்படுத்த கடுப்பான மஹிந்த ராஜபக்ச அரசு ஒரே நாளில் பால் ஊற்றிவிட்டது. அவர்களின் ஒட்டுமொத்த வலையமைப்பும் தடைக்குட்பட்டது. அப்படி ஒரு தடை இப்போது ஹிரு தொலைக்காட்சிக்கு அமுலாகுமா ஆகாதா என்று சிங்கள Facebook பக்கங்களில் பெரும் விவாதம் நடந்து கொண்டிருக்கிறது. எல்லா விவாதங்களிலும் மறக்காமல் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு மஹிந்த ராஜபக்ச அரசு செய்த சம்பவம் பேசப்படுகிறது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஏதேதோ நடைமுறைகளுக்கு பிறகு மீண்டும் செயற்பட தொடங்கியது அந்த அலைவரிசைகள். இந்த சந்தர்ப்பத்தில் அரசியலில் நடந்த சில மாற்றங்களையும் நினைவு கூர்ந்து பாருங்கள். தற்போது மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கும் துமிந்த சில்வா, அதாவது ஹிரு நிறுவனரினுடைய சகோதரர், அதுவரை முஜிபுர் அங்கம் வகித்த யுஎன்பி கட்சியில் இருந்தவர், அந்த காலகட்டத்தில் மஹிந்தவின் கட்சிக்கு தாவினார் என்பது யாரும் அறிந்த ஒரு வரலாறு. இப்போது பாராளுமன்ற உறுப்பினர் Mujibur Rahman இந்த விவகாரத்தில் அரசை வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறார். ஆன்லைன் சேஃப்டி பில்லை நீக்குவோம் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்தவர்கள் இப்போது ஊடகங்களை நசுக்குவதாகவும் ஊடக அமைச்சுக்கு செல்ல வேண்டிய முறைப்பாட்டை தூக்கி கொண்டு டிஆர்சிக்கு சென்றிருக்கும் போலீசுக்கு சட்டமே தெரியவில்லை என்று சொல்லியும் கிண்டல் அடிக்கிறார். அரசுக்கு எதிராக பேசுபவர்களை சிஐடிக்கு அழைத்து மிரட்டுவதும் ஊடகங்களை வளைத்து போட நினைப்பதும் ஜனநாயகத்துக்கு ஆபத்து என்று விமல் வீரவன்சவுடன் இணைந்து விமர்சித்திருந்தார். சரி, Wimal Weerawansa என்ன சொன்னார்?
பொய் கூறுவதற்காக ஒரு ஊடக நிறுவனத்துக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க அரசாங்கம் முயற்சிப்பது வேடிக்கையான ஒன்று என்று சொன்னவர் அடுத்து சொல்லுகிறார், பொய்களுக்காக ஒருவரை தண்டிக்க வேண்டுமானால் முதலில் நாட்டு மக்களுக்கு பெரிய பொய்களை கூறிய ஜனாதிபதிக்கே தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்று சொல்லுகிறார். அடுத்து இந்த ஊடக வேட்டை இரு தொலைக்காட்சியுடன் நின்றுவிடப் போவதில்லை என்றும் இதை ஆரம்பத்திலேயே முறியடிக்காவிட்டால் பல ஊடக நிறுவனங்கள் மூடப்படும் அபாயம் ஏற்படும் என்று சொல்லியும் அவர் எச்சரிக்கிறார். இது ஜனநாயகத்துக்கும் மக்கள் கருத்துக்கும் விடுக்கப்பட்டுள்ள மிகப்பெரிய அச்சுறுத்தல் என்பதுதான் அவர் சொன்னவற்றில் ஹைலைட்டாக சொல்ல வேண்டிய விஷயம். இது நாட்டின் நலனையும் இன ஒற்றுமையையும் கட்டிக்காக்கும் Wimal Weerawansa ஊடகங்களுக்கு சொன்னவை. வீரவன்சவுக்கும் முஜிபுர் ரஹ்மானுக்கும் இந்த கதைக்கும் ஒரு பிரேக் கொடுத்து நமது கடந்த காலத்தை கொஞ்சம் திரும்பி பார்ப்போம். முக்கிய இரண்டு ஊடக நிறுவனங்கள் கடந்த இரண்டாயிரத்து பதினைந்து பத்தொன்பது காலங்களில் சிறுபான்மையினருக்கு எதிராக அமோகமாக இனவாத விஷத்தை கக்கிக் கொண்டிருந்தன. அப்போது கோமாவில் இருந்தவர்கள் இவற்றை அறிந்திருக்க வாய்ப்பில்லை. இதன் உச்சகட்டம் இரண்டாயிரத்து பத்தொன்பது ஏப்ரலுக்கு பிறகு ஏற்பட்டது. முஸ்லிம் வெறுப்பு ஒன்றே செய்திகளினுடைய அடிநாதமாக அமைந்தது. இந்த இரு தொலைக்காட்சிகளின் பெயர்களை கேட்டாலே கைக்குட்டையால் மூக்கை பொத்திக் கொண்டு ஓடும் அளவுக்கு சகிக்க முடியாது இருந்தது நிலைமை. இவர்கள் செய்திகள் என்ற பெயரில் தந்த காயங்களை யாரும் மறக்க மாட்டார்கள். இப்போது கூட இவர்கள் அடக்கி வாசிக்க காரணம் இவர்கள் திருந்திவிட்டதால் அல்ல. ஆறு ஏழு வருடங்களுக்கு முன்பு பாவித்த அதே ஃபார்முலா இப்போது வேலை செய்யாது என்பதால் தான், அதாவது காலாவதியாகிவிட்டது என்பதால் தான். அப்படி அல்லாத பட்சத்தில் மிக தாராளமாக கூவி கூவி குடிசை கைத்தொழில் போல மக்களை கூறுகளாக பிரித்து வசைபாடி இருப்பார்கள். இவர்களது பிரதான செய்தி அறிக்கைகளில் வரும் அபத்தங்கள் அத்தோடு முடிந்து விடாது. சமூக வலைத்தளங்களில் ரீல்ஸாக ஷார்ட்ஸாக வரும். அவற்றுக்கு மேலும் கை கால்கள் முளைக்கும். இப்படித்தான் இவர்களுடைய கடந்த காலம் இருந்தது. வைத்தியர் ஷாஃபி விவகாரம் நல்ல ஒரு உதாரணம். அப்பட்டமான ஒரு பொய்யை முதற் பக்கத்தில் பிரதான செய்தியாக சமூகமயப்படுத்தியது பிரபலமான ஒரு சிங்கள நாளிதழ். அதன் பின் இரண்டு டிவி அலைவரிசைகள் ஜோராக அரங்கேற்றி முடித்தார்கள் அந்த செய்தியை. இன்று ஷாஃபி விடுவிக்கப்பட்டிருக்கிறார். குறித்த காலத்துக்கான சம்பள பாக்கியம் திரும்பி கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இப்படி அபாண்டமாய் இட்டு கட்டிய இந்த இரண்டு தொலைக்காட்சிகளும் எப்போதாவது மன்னிப்பு கேட்டதா? இதுதானா ஊடக தர்மம்? வீரவன்ச ஊடக சுதந்திரம் பற்றி பேசும் அளவுக்கா இந்த நாடு சென்று விட்டது என்று ஆச்சரியமாக இருக்கிறது. வீரவன்சவுக்கோ நாமல் தரப்புக்கோ ஊடக சுதந்திரம் பற்றி பேசவே அருகதை இல்லை என்ற அளவுக்கு ஏகப்பட்ட சம்பவங்கள் சரித்திர ஏடுகளில் பதிவாகி இருக்கின்றன. ரூபவாகினிக்குள் புகுந்து அன்றைய அமைச்சர் மேர்வின் சில்வா செய்த அட்டகாசங்கள், சிரச சேத்து தொலைக்காட்சி அலுவலகங்களுக்கு தீ வைத்த சம்பவம், சண்டே லீடர் பத்திரிகை ஆசிரியர் லசாந்த விக்ரமதுங்க போன்றோரினுடைய கொலைகள், ஒரு இருண்ட வரிசையே நம் முன்னே நிற்கிறது. ஆனாலும் இலங்கை மக்கள் எல்லோரும் நேற்று தான் பிறந்து வந்தார்கள் என்று நினைத்துக் கொண்டு அரசு ஹிரு ஊடகத்துக்கு எதிராக நடவடிக்கை எடுத்தால் பேசுவதற்கு நாமல் ராஜபக்ச தரப்பு முதல் ஆளாய் வந்து பந்தியில் உட்கார்ந்து கொள்ளும் என்பதில் எந்த சந்தேகமுமே இல்லை. சஜித் பிரேமதாசவும் அரசு மேற்படி தனியார் ஊடகத்தை நசுக்க முயற்சிப்பதாகவும் ஊடக சுதந்திரம் காக்கப்பட வேண்டும் என்றும் பேசியிருக்கிறார். சஜித் உடனே செய்ய வேண்டியது என்னவென்றால் ராணி என்ற சிங்கள படத்தை போய் பார்ப்பதுதான். அவரது தந்தை ரணசிங்க பிரேமதாச காலத்தில் கொல்லப்பட்ட ஊடகவியலாளர் கலைஞர் ரிச்சர்ட் டி சொய்சா பற்றிய படம் அது. தந்தை பிரேமதாச ஆட்சி செய்த போது Sajith Premadasa வெளிநாட்டில் இருந்தார். அவர் மஹிந்த ராஜபக்ச ஆட்சியில் நாமல் போல பாராளுமன்றத்தில் இருக்கவில்லை, அதிகார துஷ்பிரயோகத்தில் ஈடுபடவும் இல்லை. ஆகவே ஊடக சுதந்திரம், சட்டத்தின் ஆட்சி பற்றி பேச சஜித் பிரேமதாசவுக்கு நாமலை விட தாராளமாக முடியும் என்றாலும் Sajith Premadasa தன் வாழ்க்கையில் சறுக்கிய மிக முக்கியமான தருணமான இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டினுடைய ஜனாதிபதி தேர்தலை பற்றி கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். பயங்கரவாத தாக்குதலின் எதிரொலியாக நாடு முழுக்க பீதியும் பதட்டமும் இழையோடி கொண்டிருந்த போதுதான் சஜித் தேர்தலில் நின்றிருந்தார். எந்த விதமான ஊடக அறமும் இல்லாமல் சஜித்தை மிக மோசமாக நிந்தித்தது இன்று பேசுபொருளாக இருக்கக்கூடிய ஊடகம். இதனால் கடும் கோபத்துக்குள்ளான ஹரீன் பெர்னாண்டோ, மரிகார், ஹிருணிகா போன்றோர் அப்போது பாராளுமன்றத்திலே ஹிருவை தாளித்து எடுத்த வீடியோக்கள் இன்னமுமே வைரலாகத்தான் இருக்கின்றன. கொடுத்த வாக்கை அரசியல்வாதி மறந்து விடுவான், ஆனால் வாங்கிய அடியை என்றைக்கும் மறக்க மாட்டான் என்று சொல்லுவார்கள். மிக மோசமாய் பழி சொல்லுக்குள்ளான சஜித்துக்கும் அவரது கட்சிக்காரர்களுக்கும் இப்போது அதே ஊடகம் ஆதரவளிக்கிறது என்ற ஒரே காரணத்துக்காக பழசையெல்லாம் மறந்து விட்டார்களா என்று கேட்க தோன்றுகிறது. உண்மையில் இந்த அரசு என்ன செய்யும்? குறித்த ஊடகத்தை தடை செய்யுமா அல்லது எச்சரிக்கை கொடுத்து அனுப்பி வைக்குமா என்று தெரியவில்லை. எச்சரிக்கை ஏற்கனவே பல தடவை கொடுக்கப்பட்டதாக சொல்லுகிறார்கள். சுதந்திர ஊடக ஜனநாயகம் என்றெல்லாம் போராடக்கூடிய சிங்கள சமூக முற்போக்குவாதிகள் கூட இது போன்ற ஊடகங்களுக்காக குரல் கொடுக்க போவதில்லை என்பதே யதார்த்தம். இறுதியாக ஒரு விடயம், சட்டம் வெல்லுமா அல்லது அரசியல் காய் நகர்த்தல்கள் வெல்லுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஒரு ஜனநாயக நாட்டில் ஊடக சுதந்திரம் என்பது கட்டாயம் அவசியம். ஆனால் அந்த சுதந்திரம் ஒரு தனிநபரினுடைய நட்பெயரையோ அல்லது ஒரு நாட்டினுடைய அமைதியையோ காவு வாங்கும் ஆயுதமாக மாறும்போது அதை வேடிக்கை பார்க்கவும் முடியாது. கடந்த காலங்களில் அரசியல்வாதிகள் தங்கள் தேவைக்காக ஊடகங்களை வளைத்தார்கள். சில ஊடகங்கள் தங்கள் வியாபாரத்துக்காக அரசியல்வாதிகளை உருவாக்கின. இந்த சாக்கடை அரசியல் விளையாட்டுக்குள் சிக்கி சின்னாபின்னமானது என்னவோ அப்பாவி பொதுமக்களினுடைய மனநிலைதான். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.